துளசியோட பொண்ணு வந்து வெற்றிக்கு ஃபோன் போட்டு, அங்கிள் அம்மா ஆஃபீஸ்லேருந்து வந்ததுலேருந்து அழுதுகிட்டே இருக்காங்கன்னு கேட்டுருக்காங்க. அதுக்கு வெற்றி கேட்குறாங்க, ஏன் அம்மாவுக்கு உடம்பு சரியில்லையான்னு கேட்குறாங்க. அம்மாக்கிட்ட கேட்டதுக்கு அம்மா தலை வலிக்குதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தலை பார்த்தா தலை வலிக்கிற மாதிரி தெரியல அங்கிள், ஆனால் வேறு ஏதோ இருக்குது அப்படின்னு வந்து அந்த பொண்ணு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க வெற்றிக்கிட்ட. சரி பாப்பா, நீ அம்மாவை வீட்டில் பத்திரமா பார்த்துக்க, நான் அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்னு வெளியில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி வெற்றி சொல்லிட்டு துளசியோட ஆஃபீஸ்க்கு போகிறாங்க. அந்த மேனேஜரை பார்த்து வெற்றி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நான் ஒரு பொண்ணுக்கு உங்கள் ஆஃபீஸ்லேருந்து வேலை போட்டு தர சொன்னேன்ல அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்குறாங்க. ஆமாம் வெற்றி, அன்னைக்கே நான் அந்த பொண்ணுக்கு வேலை பார்த்து கொடுத்துட்டேனே அப்படின்னு மேனேஜர் சொல்லிகிட்ருக்காங்க. சரி, இப்போ அந்த பொண்ணு எங்கே அப்படின்னு வெற்றி கேட்டுட்ருக்குறாங்க. மேனேஜர் சொல்கிறாரு, அந்த பொண்ணுக்கு ஏதோ எமர்ஜென்சியாக கிளம்பி போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வெற்றி மேனேஜரை அடிக்கிறாங்க. மேனேஜர் வெற்றி என்ன என்னை அடிச்சிட்ருக்கீங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. உண்மையை சொல்கிறியா இல்லையாடான்னு சொல்லி வெற்றி மேனேஜரை போட்டு அடிச்சிட்ருக்குறாங்க. வெற்றி, நான் தெரியாமல் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மேனேஜர். வெற்றி சொல்கிறாங்க மேனேஜர்கிட்ட, நாளைக்கு காலையில் துளசிகிட்ட போய் நீ மன்னிப்பு கேட்கலைன்னு வையே, இந்த இடத்தவே தரமட்டமாக்கிடுவேன் வெற்றி சொல்லிட்டு போகிறாங்க. இதோட இந்த எபிசோட் முடிவு.